அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நாம் மூலிகை வசியங்களை பற்றி கூறும் பொழுது மனிதனுக்கும் சில வசியங்கள் தேவைப்படுகிறது. அந்த மனித வசியத்தை நாம் எப்படி பயன்படுத்துவது, அதை முறையாக பயன்படுத்துவது எப்படி, நமக்கு அந்த வசியம் தேவை என்றால் ஏற்றுக்கொள்வோம், தேவையில்லை என்றால் விட்டுவிடுவோம். இது தவறாக பயன்படுத்துவதற்கு அல்ல. சில பேர் ஆண் பெண்ணை காதலிக்க ஆரம்பித்துவிட்டு பிறகு நாளடைவில் எனக்கு உன்னுடைய ஆக்டிவேட் பிடிக்கவில்லை, உன்னுடைய நடவடை பாவனை எனக்கு பிடிக்கவில்லை, நான் வேறு ஒருவரை மணக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு டாட்டா காட்டிவிட்டு சென்று விடுவார். அதே போன்று ஆண்களும் பெண்களிடத்தில் அவர்களுடைய வேலை அனைத்தும் முடிந்த பிறகு உன்னிடத்தில் இருந்து பழகியது போதும், அதனால் நான் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் இருவரும் ஒருவரை ஒருவரை தன்னுடைய வேலை முடிந்தவுடன் நான் இப்படி செல்கிறேன் அப்படி செல்கிறேன் என்று சொல்வார்கள். பெண்கள் நான் அவனிடத்திலே இருந்ததால் எனக்கு இப்போது மிகவும் கஷ்டமாக உள்ளது, நான் அவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இதை நான் எப்படி அவனை திருமணம் செய்து கொள்வேன் என்றெல்லாம் கேட்பார்கள். பெண்களுக்காக பெண்கள் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒருவரை ஒருவர் விரும்பும் பொழுது எல்லை மீறக்கூடாது. முதலில் எல்லையை மீறியவர்கள்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் கஷ்டத்தை துன்பத்திற்கும் ஆளாகுவார்கள். முறையான உடலுறவு இல்லாதவர்கள், கிடைத்த இடத்திலே உடலுறவு கொள்பவர்கள் மிருக புணர்வு போல் அது ஏற்பட்டு அவர்கள் வாழ்க்கையே மிக கடினமாக இருக்கும். முதலில் அவர்கள் சந்தோஷமாக இருந்தாலும் பிறகு அவர்கள் பெரும் கஷ்டத்தை உண்டாக்கி பசி, பட்டினி, பஞ்சம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். யாரும் முறையற்ற திருமணம் செய்து முறையற்று எந்த வேலையும் செய்யக்கூடாது. முறையாக திருமணம் செய்து கொள்பவர்கள் அவர்கள் தன் எல்லையை மீறாமல் இருந்தால் நன்றாக இருக்கும்.
அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு உடம்பு அரிப்பு ஏற்பட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன் எல்லையை மீறாமல் இருப்பது தான் நன்று. எல்லையை மீறிய பிறகு அவன் என்னை விட்டு சென்றான், அதற்கு என்ன பரிகாரம் என்று கேட்பதும், ஆண் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியவில்லை, நான் எப்படி அவளை பிரிவது, அதற்கு ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி என்றால் இவர்கள் இஷ்டத்திற்கு எல்லையை மீறி நடந்து கொண்டு பிறகு அவரை பிடிப்பதார். இதற்கு ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நான் அவரை மயக்க வேண்டும், அவரை மயக்க நானே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஏனென்றால் அவன் என்னை கெடுத்து விட்டான். இப்பொழுது நான் என்ன செய்வது? என் வீட்டுக்கு தெரிந்துவிட்டது, உலகத்திற்கும் தெரிந்துவிட்டது, அவன் ஒத்துக்கொள்ள மாட்டேன்கிறான். இது போன்றெல்லாம் செயல்களெல்லாம் சொல்கிறார்களே தவிர, ஏன் இப்படி ஒரு தவறை செய்து ஏன் இது போன்று செய்ய வேண்டும்? முதலில் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் நீங்கள் இருக்க வேண்டும். கட்டுப்பாட்டை மீறி நீங்கள் எது செய்தாலும் இது போன்ற பாதிப்புக்குள் உள்ளாவது நிச்சயம். எப்பொழுதும் ஒருவர் ஒருவரை மணக்க நேரிட்டால் உடனடியாக திருமணம் செய்து உங்களுடைய உடல் உறவு பசியை அப்பொழுது தீர்த்து கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு திருமணத்துக்கு முன்பே அனைத்தும் செய்துவிட்டு எனக்கு இது செய்யுங்கள் அது செய்யுங்கள் என்றால் எப்படி? அதை நீங்கள் இழந்தது உங்களுடைய கர்ம வினையாகும். இதுதான் உங்களுக்கு கடைசி வரை தொல்லையும் தொந்தரவாக இருக்கும். அவர்கள் உண்மையாக அவர்களுடைய ஜாதக அடிப்படையில் அவர்கள் நன்றாக இருந்து விட்டால் இது போன்ற சில நிகழ்ச்சிகள் நடைபெறாது. ஏனென்றால் அவருக்கு அவர்தான் நிர்ணயமாக இருந்திருந்தால் அவர்களுக்கு இது போன்ற எந்த நிகழ்ச்சியும் ஏற்படாது என்பதுதான் உண்மை. ஆக உண்மையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேறுங்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு நான் ஒன்று சில மூலிகையை நான் சொல்ல வருகிறேன். எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இந்த மூலிகையை பயன்படுத்துவதன் மூலம் மிக எளிமையாக ஒருவரை தன் வசப்படுத்திக் கொள்வதற்கு எளிதாக இருக்கும். ஆக நாம் கண் எதிரிலேயே நிறைய மூலிகைகள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதற்கு நாம் மரியாதை தருவது கிடையாது. அப்படி என்றால் ஒரு மூலிகை நம் கண் எதிரிலே தான் இருக்கும். அதை நாம் சட்டை செய்யாத அது மேலே ஏறி சென்று விடுகிறோம். இது போன்ற நிறைய மூலிகைகள் உண்டு. அதில் ஒன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த செடிக்கு வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்து காப்பு கட்டி வெள்ளிக்கிழமை அன்றே பிடுங்கும் பொழுது ஓம் கலீம் சவ்யம் மஹி என்ற மந்திரத்தை சொல்லி அதை வேறு சிறிதும் அறுபடாமல் முழுமையாக பிடுங்கி அந்த வேரை நன்றாக காய வைத்து தாயத்தினில் போட்டு அடைத்து தன் தலையில் வைத்து நாம் யாரை நினைக்கிறோமோ அவரே தன் வசத்துக்கு ஆளாவார்கள். ஏனென்றால் இது வசியப்படுத்துவதற்காக. தன்னை யார் ஒருவர் நினைக்கவில்லையோ நான் அவர்களை மணக்க விரும்புகிறேன் என்றால் இது போன்ற தவறுகளை செய்தவர்களுக்காக தான் இதை சொல்கிறேன். இது மன்மத வசியம் என்று கூட சொல்வார்கள். விட்டு விலகியவர்கள் மீண்டும் சேருவார்கள். இது முறையாக செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எப்பொழுதும் இந்த மந்திரத்தை முறையாக ஜபித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் அடைய இறைவனை பிரார்த்திக் கொள்கிறோம். ஒருவரை ஒருவரை ஏமாற்றாமல் வாழ்க்கை நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.